அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நான் தான் மகாகவி பாரதியார்.
ஐயா வணக்கம் ஐயா. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க உங்களை நேர்ல பார்க்காமலே நாங்களா இருந்துருவோம்னு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இத்தனை நாளா எங்க இருந்துங்க ஐயா?
நான் இங்கே தான் இருந்தேன். தமிழ் இருக்கும் இடத்தில் தான் நான் இருக்கிறேன். அனைத்து மக்கள் மனதிலும் நான் இருக்கிறேன். ஏன் உன் மனதில் நான் இல்லையா?
கண்டிப்பாங்க ஐயா, எங்களது அனைவர் மனதிலும் நீங்கள் குடிக்கொண்டு இருக்கிறீர்கள் ஐயா. எப்படி ஐயா உங்களால் மட்டும் இப்படி ஒரு இனிமையான கவிதையும் புரட்சிகரமான பாடலையும் இயக்குவதற்கு உங்களால் மட்டும் எப்படி ஐயா முடிகிறது?
தமிழ் என்னை நேசிக்கிறது, தமிழை நான் நேசிக்கிறேன். மக்கள் என்னை நேசிக்கின்றார்கள், மக்களை நான் நேசிக்கிறேன்.
ஆஹா, அருமையா அருமையா. நிஜமாவே உங்களை நாங்க அனைவருமே நேசிக்கிறோம் ஐயா.
நம் நாட்டில் பெண் விடுதலை பெற்றார்களா?
ஆமாம் ஐயா, உங்களது போராட்டத்தின் வெற்றியாக எங்களுக்கு அனைவருக்குமே விடுதலை கிடைத்துவிட்டு இன்று பெண்கள் பல துறைகளில் சாதிக்கிறார்கள் ஐயா. விமானம் ஓட்டுகிறார்கள், வானூர்தி ஓட்டுகிறார்கள், அடுத்த கிரகத்துக்கே சென்று வருகிறார்கள் ஐயா. அனைத்துமே நீங்கள் கொடுத்த முயற்சிதான் ஐயா.
ஆஹா, இதை கேட்கும் போது என் மனது குளிர்ந்து போகிறது. ஆஹா, நமது பெண்கள் எவ்வளவு சாதிக்கின்றார்கள்.
ஐயா, ஒரே ஒரு விண்ணப்பம் ஐயா.
சொல்லுமா.
உங்கள் கூட நான் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாமா?
புகைப்படமா? எடுத்துக்கொள்.
இந்த கைபேசி வழியாக எடுத்துக்கொள்கிறேன் ஐயா.
அப்படி என்றால்?
இது மற்றவர்களை தொடர்பு கொள்வதற்காக நாங்கள் உபயோகப்படுத்துவது ஐயா.
நேரில் தொடர்பு கொள்ள முடியாதா?
நேரிலும் தொடர்பு கொள்ளலாம், தொலைவில் இருக்கும் பொழுதும் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் நாங்கள் நேரில் இருந்தால் கூட தொலைபேசியில் தானே ஐயா தொடர்பு கொள்வோம்.
வேறு என்னென்ன பயன்கள் உள்ளது இதில்?
இதில் நிறைய பயன்கள் உள்ளது ஐயா. குழந்தைகள் பாடம் படிப்பார்கள், விளையாடுவார்கள்,
ஓஹோ ஓஹோ
இந்த போல நிறைய பலன்கள் இருக்கிறது ஐயா.
ஓஹோ, மக்கள் மகிழ்ச்சியே எனது மகிழ்ச்சி. காக்கை தமிழன் என்று சொல்லதா, தமிழ் தலை நிமிர்ந்து நில்லதா? எனக்கு ஒரு நூல் இயற்ற வேண்டிய வேலை இருக்கிறது. நான் இப்பொழுது கிளம்புகிறேன்.
மிக்க நன்றி ஐயா. உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா.